Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பனிமய அன்னையின் ஆண்டு பெருவிழா. கோடையின் நடுவில் பனிப்பொழிவின் அசாதாரண நிகழ்வு நகரத்தின் பாதுகாப்பற்ற மற்றும் அவமதிப்புக்குரிய பகுதியாக இருந்த எஸ்குவிலின் மலையை படிப்படியாக அன்னை மரியின் புகழ் பரப்பும் இடமாகவும் மாற்றியது. பேரர் திரு எட்கர் பெனா பாரா கடவுளின் தாயான அன்னை மரியாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பாப்பிறை பேராலயத்தின் திருவிழா நாளில் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் ஆசீரையும் வாழ்த்துக்களையும் கொண்டு வருவதில் மிகுந்த மகிழ்ச்சியடைவதாக திருப்பீடச் செயலகத்தின் பொது விவகாரத்துறையின் நேரடி பொதுச் செயலர் பேராயர் எட்கர் பெனா பாரா. இந்நாளில் அன்னை மரியாவின் பாடலை பாடும்போது ஆயிரக்கணக்கான வெள்ளை ரோஜா இதழ்கள் கோபுரத்திலிருந்து விழும் நிகழ்வு 358ஆம் ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு பழமையான பாரம்பரிய நிகழ்வாகும் என்றும் தெரிவித்துள்ளார் பேரர் திரு எட்கர் பெனா பாரா. அன்று கோடையின் நடுவில் பனிப்பொழிவின் அசாதாரண நிகழ்வு எதிர்காலத்தில் அமையப்போகும் அன்னை மரியா ஆலயத்தின் சுற்றளவை கண்டறிந்தது மட்டுமல்லாமல், அதுவரை நகரத்தின் பாதுகாப்பற்ற மற்றும் அவமதிப்புக்குரிய பகுதியாக இருந்த எஸ்குவிலின் மலையை படிப்படியாக அன்னை மரியின் புகழ் பரப்பும் இடமாகவும் மாற்றியது என்றும் பேரர் திரு எட்கர் பெனா பாரா எடுத்துரைத்துள்ளார். மேலும் 5ஆம் நூற்றாண்டில் நடைபெற்ற எபேசிய திருச்சங்கம் அன்னை மரியாவை கடவுளின் தாய் என்று அறிவித்ததை கொண்டாடும் விதமாக இவ்வாலயம் புதுப்பிக்கப்பட்டு பேராலயமாக உயர்த்தப்பட்டு புனித மரிய மஜோர் என்று அழைக்கப்பட்டு வருவதாகவும், அன்றிலிருந்து பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து புதிய அலங்காரங்களால் வளப்படுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார் பேரர் திரு எட்கர் பெனா பாரா. நான் ஒவ்வொரு திருத்தூது பயணத்திற்கும் முன்னும் பயணம் முடிவடைந்த பின்னும் இங்கு வந்து இறைவேண்டல் செய்து மாசற்ற அன்னையிடம் என்னை ஒப்புக் கொடுத்தேன். அவ்வாறே என் கடைசி உலக பயணம் இப்புனித கோயிலில் முடிவடைய வேண்டும் என்ற முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வார்த்தைகளையும் பேரர் திரு எட்கர் பெனா பாரா நினைவு கூர்ந்தார்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.